இந்திய மாணவியின் உயிரிழப்பை கொண்டாடிய விவகாரம் – பகிரங்க மன்னிப்பு கேட்ட America.
My name is Bruce Harrell. I'm the mayor of the city of Seattle, and on behalf of the city of Seattle, uh, we want to express our uh, extreme condolences for your loss.
ஆந்திராவை சேர்ந்த மாணவி ஜானவி கந்துலாவின் மரணத்தை அமெரிக்க காவல்துறை அதிகாரி கொண்டாடிய நிகழ்விற்கு Seattle நகர மேயர் மற்றும் காவல்துறை தலைவர் பகிரங்க மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்டு உள்ளனர். எனினும் இனவெறியுடன் செயல்பட்ட காவல்துறை அதிகாரி Daniel Auderer என்பவரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அமெரிக்காவில் போராட்டங்கள் நடைபெற்றன. நார்தன் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த மாணவி ஜான்வி கந்துலா சாலையை கடக்க முயன்ற பொழுது நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்த காவல்துறை வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டிய சாலையில் அதிவேகமாக காரை ஓட்டி வந்த போலீஸ்காரர் கெவின் டேவ் போதையில் இருந்தாரா என்று விசாரிக்குமாறு மற்றொரு உயர் அதிகாரியான டேனியல் ஆர்டருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்பான விசாரணையின் பொழுது பேசிய Daniel Auderer, அந்த பெண் இறந்துவிட்டார், அவர் சாதாரணமானவள் தான், பதினோராயிரம் டாலருக்கு செக் எழுதி கொடுத்து விட்டால் போதுமானது என்று சிரித்துக் கொண்டே பேசிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. காவல்துறை அதிகாரி Daniel Auderer இதற்கு முன்பும் இனவெறி தொடர்பான புகார்களுக்கு ஆளானவர். அவர் மீது பதினெட்டு புகார்கள் நிலுவையில் உள்ளன. இந்த சூழலில் அவரை கைது செய்ய கோரி போராட்டங்கள் வெடித்தன. இந்நிலையில் Seattle நகர மேயர் Bruce Harrell, நகர காவல்துறை தலைவர் Adrian Diaz ஆகியோர் தெற்காசிய முக்கிய பிரதிநிதிகளை அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மேயர் ப்ரூர் வெளியிட்ட வீடியோவில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மற்றும் இந்திய வம்சாவளியினரிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்பதாக கூறினார். இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளனர். சாதி வெறி, மதவெறி பிரச்சனைகளால் உலகின் பல நாடுகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவின் இனவெறி இன்னும் தீராத பிரச்சனையாக உள்ளது.